actor abhinay அவர்கள் இறக்கும் பொழுது அவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிந்த நிலையில வயிறு மட்டும் உப்பசமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம பார்த்தோம். இதை வைத்து அவருக்கு எதன் காரணமா இந்த நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இப்ப கிளியராவே தெரியுது இது liver cirrhosis, liver failure case. Liver சிரோசிஸ்ன்ற ஈரல் சுருக்கு நோயின்றது அந்த ஈரலோட எண்ட் ஸ்டேஜ். அது ஒன்ஸ் ஈரல் சுருங்கிடுச்சு அப்படின்னா அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது, அதாவது நார்மல் ஆக்க முடியாது.
இந்த அபிநய் அவர்களும் சரி, பிஜிலி ரமேஷ் அவர்களும் சரி, மதுனால இந்த ஒரு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப TASMACல வைக்கக்கூடிய மதுவாலதான் இந்த நிலை ஏற்படுதா?
அதுல எந்த அளவுக்கு கரெக்டான ஸ்பிரிட்டை கலப்பாங்கன்னு நம்மளுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
நிச்சயமா.
ஏன்னா வந்து எல்லாம் லாப நோக்கத்துக்காக நடத்துறதுங்களே பாதி அரசியல்வாதிங்க தான் நம்மளுக்கு. அதே மாதிரி இப்போ விஸ்கின்னு எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட red label, blue label, gold label, இதெல்லாம் இந்த ஜானி வாக்கர்ஸ் சீரிஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு. பட் ஆனால் இப்போ இங்கே வரும்போது நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல. பேரு மானிட்டர்ன்றான், புல்லட்டுன்றான், என்ன இதெல்லாம் யாரு என்னன்னு ஒன்றுமே புரியலையா. அப்போ எல்லாமே லோக்கலாக ஏதோ கிரியேட் பண்ணுறாங்க.
இந்த மனதளவிலான தாக்கங்களும் உடல் அளவுல பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா சார்?
அதில் என்ன வந்து மாற்று கருத்து இருக்கு? அதாவது உடல் பாதி, அதே மாதிரி மூளை பாதி அப்படின்ட்டு எப்பயுமே நான் நம்புவேன்.
இப்ப அபிநய் அவர்களே எடுத்துக்கிட்டாலும் எந்த ஆதரவும் இல்லாம ஒரு சொந்த பந்தம் கூட இல்லாம இறந்து போயிருக்காரு. அவரை காப்பாற்றி இருக்கணும் அப்படின்னா எளிய முறையில அதை பண்ணியிருக்கலாமா?
எளிய முறையில் வந்துட்டு இது பண்ண முடியாதுன்றதுனால தானே இது சிக்கல். இல்லைன்னா நம்ம ஏன் TASMAC மூடுங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்? எளிய முறையில் லிவர் 1 கிலோ ரூ. 100 அப்படின்னு கிடச்சிது வந்து மாற்றின்னு போங்கன்னா எல்லாரும் ஜாலியாக குடிங்கன்னு சொல்லிட்டு போயிடும்.
அவர்கிட்ட அபிநய் அவர்கள் சாகுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 11 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அப்படி பேசிட்டு இருந்த ஒரு நபர் காலையில 4 மணிக்கு உயிரிழக்கிறாரு. அந்த சாகும் தருவாயில இருக்க நபர் அவ்வளவு நேரம் வந்து பேச முடியுமா ஒருத்தவங்க கிட்ட மனம் திறந்து?
கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கோமா ப்ராப்ளமோ இல்லைனா வந்துட்டு பிரெயின் ரிலேட்டட் ப்ராப்ளமோ கிடையாது.
இந்த லிவர் சிரோசிஸ்க்கான அறிகுறிகள் என்னென்ன சார்?
அறிகுறிகள் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. நம்ம எடுத்த உடனே சாப்பிடும் போது நம்மளுக்கு வந்து
திறன்பேசி நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் அபிநய் அவர்கள் கல்லீரல் பாதிப்பால உயிரிழந்திருக்காரு. கல்லீரல் பாதிப்பு எதனால வருது, அதோட தாக்கம் குறிப்பா அபிநய்க்கு எப்படி இருந்தது அப்படின்ற நிறைய விஷயங்களை குறித்து நம்ம கூட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக மருத்துவ நிபுணர் சபரிநாத் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நடிகர் அபிநய் அவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அவரோட உயிரிழப்புக்கு பின்னாடி அதிகமா சோசியல் மீடியால பேசப்படுற ஒரு வார்த்தை வந்து லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நோய் தாக்கம் தான். அது எதனால வருது, அதோட பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, ஆக்சுவலாக லிவர் சிரோசிஸ் அப்படின்றது ஈரல் சுருக்க நோயின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து நம்ம நடிகர் அபிநய் சாரும் வந்து இறந்துருக்காரு. ரொம்ப யங் ஏஜ் தான், இறக்கக்கூடிய ஏஜ் கிடையாது. பட் ஆனால் என்ன பண்ணுறது, ஏன்னா அந்த நோயோட தன்மை அந்த மாதிரி. லிவர் சிரோசிஸ்ன்ற ஈரல் சுருக்க நோயின்றது அந்த ஈரலோட எண்ட் ஸ்டேஜ் அது. ஒன்ஸ் ஈரல் சுருங்கிடுச்சு அப்படின்னா அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது, அதாவது நார்மல் ஆக்க முடியாது. ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ அந்த எண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் போனது தான் வந்துட்டு இப்போ மெயின் ரீசன்.
இப்போ நீங்க எண்ட் ஸ்டேஜ், ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சொல்றீங்கல்ல சார், எண்ட் ஸ்டேஜ்னா எவ்வளவு காலம், ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா எவ்வளவு காலம்?
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றது என்னன்னா, முதல்ல ஈரலை சுற்றி ஒரு கொழுப்பு படிகிறது, அது பேர் தான் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. அதுலேயே நிறைய கிரேடு, அதாவது கொஞ்சம் கொழுப்பு படிஞ்சா கிரேட் 1, இன்னும் கொஞ்சம் கொழுப்பு படிஞ்சா கிரேட் 2, இன்னும் கொழுப்பு படிஞ்சா கிரேட் 3, இதெல்லாம் தாண்டி அப்பயும் கண்டுக்காம விட்டாங்க அப்படின்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ்னு ஏற்படுது, ஸ்டியேட்டோ ஹெப்படைட்டிஸ், அதாவது ஈரல் வீக்கம் ஏற்படுது. அப்பயும் கண்டுக்காம விட்டாங்கன்னா தான் அடுத்து ஈரல் சுருக்கு நோயா மாறுது. அந்த ஈரல் சுருக்கு நோய் தான் லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்றோம். அப்ப ஈரல் சுருக்கு நோய் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுக்காம அப்படியே போயிட்டு இருக்கோம்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் ஈரல் சுருங்கிடுச்சு அப்படின்னா அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் நான் சொல்ற அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ், கொழுப்பு படிகிற ஸ்டேஜ் 1, 2, 3, அதுக்கப்புறம் இந்த வீக்கர் ஸ்டேஜ், இதெல்லாம் ரிவர்ஸ் பண்ணிட முடியும். ஸோ அந்த டைம்ல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றது தான் அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வந்ததுக்கு அப்புறம் கவனமா இருக்கிறத தாண்டி வருமுன் காப்போம்னு இருக்குல்ல சார், எதனால இதெல்லாம் வருது, அதை எப்படி வராம காக்கலாம்?
ஆமா. முக்கியமான காரணம் வந்து மது, TASMAC. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வந்து நீங்க வாயில என்ன போட்டாலும் அதை முதல்ல போய் சந்திக்கிற உறுப்பு ஈரல் தான். ஸோ ஈரல் தான் வந்து எல்லா சாப்பாடு எதுவாக இருந்தாலும் போய் சந்திக்கிறது முதல்ல ஈரலோட தான். ஏன்னா ஈரல் தான் வந்து செரிமானத்துக்கு மிக முக்கியமான குருன்றது ஈரல் தான். ஸோ ஈரல் தான் பைல் என்ற ஜூஸை ப்ரொடியூஸ் பண்ணுது, செரிமானத்துக்கு உதவுது. எந்த ஃபுட்டாக இருந்தாலும் மெட்டபலைஸ் பண்றது, செரிமானம் பண்றதுன்றது ஈரல் ஒரு முக்கிய பங்கை வந்து கொடுக்குது. அப்படின்னு இருக்கும் போது நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக மதுகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மது பிரியர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ் தான் இந்த டெத்ஸ் எல்லாம். அப்போ மது நம்ம எடுக்க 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 என்ன ஆகுதுன்னா அந்த லிவரில் மெட்டபலைஸ் ஆகி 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 கொழுப்பு படிஞ்சு வீக்கமாகி கடைசியில் சுருக்க நோய்க்கு போய் கொண்டு போய் விட்டுருது. ஸோ 90 விழுக்காடு 100 பேர் இறக்குறாங்கன்னா இந்த நோயால் 90 பேருக்கு இந்த மது தான் மெயின் ரீசனாக இருக்குது. ஒரு 10 பேருக்கு வேற வேற ரீசன் இருக்கலாம். இப்போ example hepatitis B, hepatitis C இந்த மாதிரி வைரஸ்களும் இந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்கலாம். ஒரு சில பேர் வந்து மாத்திரைங்களை தேவையில்லாம போய் மெடிக்கல் ஷாப்ல வாங்கி வாங்கி போடுவாங்க. ஒரு சில மாத்திரைங்க சைடு எஃபெக்ட்ஸ் இந்த மாதிரி ஆக்கலாம். சில பேர் இந்த ஆன்லைன்ல வெயிட் லாஸ் பவுடரு, அழகு பண்ணிக்கிற பவுடருன்னு சொல்லிட்டு வாங்கி பேர் தெரியாத பவுடர்லாம் குடிக்கிறாங்க. இந்த இதெல்லாம் என்ன கலக்கிறானே தெரியாது, என்ன மெட்டல் போடுறான்னு தெரியாது. இதுவும் வந்து இந்த மாதிரி லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகிறது முக்கியமான காரணமாக இருக்கலாம். இதை தாண்டி வந்துட்டு இந்த ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க வந்து இந்த ஃபேட்டி லிவர்ன்ற ஒன்று ஏற்படுது. அதாவது ஆல்கஹால் இல்லாமல் வெயிட்னாலேயே, சாப்பாடு முறை சரியில்லாததுனாலேயே ஃபேட்டி லிவர், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி லிவர் சிரோசிஸ்க்கு கொண்டு வந்து விடலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனால் டாப் ஆஃப் the லிஸ்ட்ல மது தான் இருக்கு.
இப்போ actor abhinay அவர்கள் இருக்கும் பொழுது அவங்களுடைய தோற்றம் பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிந்த நிலையில, வயிறு மட்டும் உப்பசமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம பார்த்தோம். இதை வைத்து அவருக்கு எதன் காரணமா இந்த நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா. இப்போ கிளியராகவே தெரியுது இது லிவர் சிரோசிஸ், லிவர் ஃபெயிலியர் கேஸ்ன்ட்டு. ஏன்னா பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரு வெயிட் லாஸ், ஆனால் வயிறு மட்டும் அவ்வளோ வீங்கிருக்கு. வயிறு ஏன் அவ்வளோ வீங்குது அப்படின்னா ஈரல் சுருங்கிடுறதுனால வயிறுல வந்து நீர் தேக்கம் இருக்கும். அது பேர் தான் அசைட்டிஸ்ன்னு மெடிக்கலாக சொல்லுவாங்க. ஸோ அதே தேக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால்கள்லேயும் இருக்கும். ஸோ காலும் கொஞ்சம் வீங்க ஆரம்பிக்கும். இன்னொரு நடிகர் வந்து இதே மாதிரி பிரச்சனை வந்து பிஜிலி ரமேஷ்னு ஒருத்தர் இருந்தார்.
உங்களுக்கு தெரியும், இந்த ரஜினி ஸ்டார் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவரும் இதே மாதிரி அவர் காலெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மோசமா வீங்கியிருக்கும், அவர் வயிறு எப்படி வீங்கியிருக்கும். ஆனால் ஆள் மூஞ்செல்லாம் பாருங்க, எலும்பு கூடு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ செரிமானமே சரியில்லைன்னும் போது நீங்க எதை சாப்பிட்டாலும் அப்சார்ப் பெருசாகாது, செரிமானம் ஆகாது. அப்போ வெயிட் குறைஞ்சிட்டே போகும். ஏன்னா பாடி இயங்குறதுக்கு வந்து எனர்ஜி தேவை. அப்போ உங்க செரிமானம் சரியில்லைன்னும் போது, சாப்பாட்டுலேருந்து எதுவும் ஏற்றுக்கலைன்னும் போது நம்ம உடம்ப சாப்பிட ஆரம்பிக்குது நம்ம உடம்பு. ஸோ கொழுப்பு முதல்ல சாப்பிடுது, அது முடியலன்னா அடுத்து தசையை சாப்பிடுது. தசையை சாப்பிட்டா மிஞ்சி இருக்கிறது நம்ம உடம்புல வந்து எலும்பு மட்டும்தானே. அடுத்து எலும்புங்களும் வீக் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் இவங்க எவ்வளோ வெயிட் லாஸ்க்கு போறாங்க. வயிறு மட்டும் வீங்கிருக்க காரணம் நீர் தேக்கம்.
இப்போ நீங்க சொன்ன ரெண்டு பேருமே, அதாவது அபிநய் அவர்களும் சரி, பிஜிலி ரமேஷ் அவர்களும் சரி, மதுனால இந்த ஒரு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப TASMACல விற்கக்கூடிய மதுவால தான் இந்த நிலை ஏற்படுதா? TASMACல அப்படி என்ன ஒரு கெமிக்கல்னால இந்த நிலை ஏற்படுது?
இது வந்து நம்ம தமிழ்நாடுல விற்கிறது TASMAC தானே, அதனால தான் அதை பேரை சொல்றோம். இப்போ வந்து சப்போஸ் நீங்க வெளி மாநிலத்துல போனீங்கன்னா வேற பிரைவேட் நிறுவனம் விற்க போறாங்க.
இல்ல, இங்க மட்டும் பர்டிகுலரா அதுல என்ன கலக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இதுல நான் வந்து ஓப்பனா வந்து சொல்லணும், யோசிச்சு சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, மதுவோட குவாலிட்டியில ஃபாரின் சரக்குக்கும் நம்ம ஊருக்கும் நிறைய வித்தியாசம். இப்ப வந்து வெளிநாட்டுல வந்து குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹால்ன்றது ரொம்ப பிரீமியமா இருக்கும். கொஞ்சம் பிரீமியம் குவாலிட்டின்னு சொல்லுவோம்ல, இந்த distilled, purified, double distilled, double barrelled இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய நல்ல ப்ராசஸ் முறைகள் வச்சிருக்காங்க. குவாலிட்டி வந்து இருக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமே எடுத்து நடத்துதுன்னும் போது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கணும்ட்டு மக்கள் தான் யோசிக்கும். புரியுதா நான் சொல்றது? அரசு பள்ளி எப்படி இருக்குன்னு மக்கள் யோசிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி அரசாங்க இது எப்படி இருக்குன்னு மக்கள் யோசிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி அரசாங்கத்தை நடத்துகிற ஒரு TASMACோட குவாலிட்டி எப்படி இருக்கும்ன்ட்டு நம்ம தான் யோசிச்சோம். அப்போ இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி ஆஃப் the alcohol நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும் போது அதுல எந்த அளவுக்கு கரெக்டான ஸ்பிரிட்டை கலப்பாங்கன்னு நம்மளுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
நிச்சயமா.
ஏன்னா வந்து எல்லாம் லாப நோக்கத்துக்காக நடத்துறதுங்களே பாதி அரசியல்வாதிங்க தான் நம்மளுக்கு. அப்படின்னு இருக்கும் போது எந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும், அப்போ அந்த குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹாலை நீங்க கொண்டு போய் சாப்பிட்றீங்கன்னும் போது எவ்வளோ டேஞ்சர். நிறைய நியூஸ்களும் வந்திருக்கு. என்ன அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தெரியும். இந்த TASMACல வாங்கி குடிச்சு கடைசியில பார்த்தா அது வந்துட்டு விஷசாராயம், இது வந்து பார்த்தா கள்ளச்சாராயம், TASMACலயே விஷசாராயம் கள்ளச்சாராயம் குடிக்கிறேன் அப்படின்னு இருக்கும் போது நம்மளுக்கே தெரியுது குவாலிட்டி பத்தி.
இல்ல, பலி விழுந்த சாராயத்தை கூட குடிக்கிறத பார்த்தோம்.
நம்மளாம் ரொம்பலாம் யோசிக்க வேணாம் மேடம். கவர்மெண்ட் விற்கிறாங்க ஒரு ஆல்கஹால் அப்படின்ற மாதிரி இருந்தா நம்மளே யோசிச்சுக்கணும் எப்படி இருக்கும் குவாலிட்டி, நம்ம எடுத்து உள்ள போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் இந்த ஆல்கஹால் நல்லதுன்னு சொல்ல வரல, நீங்க ஸ்பெசிஃபிக்கா இந்த TASMACன்னு கேட்கறதுனால கண்டிப்பா வெளியே இருக்கிற ஒரு இம்போர்ட்டட் லிக்கருக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பா குவாலிட்டி வைஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. பேரே தெரியலையே நம்மளுக்கு. ஒரு ஓட்கான ஒரு நல்ல டிஃப்ரெண்டான ஒரு நல்ல பிராண்டுன்னும் போது ஒரு கிரே கூஸ், ஒரு அப்சல்யூட், அப்படியே ஏதோ ஒரு சம்திங் ஒரு ஸ்டாண்டர்ட் பேர்ஸ் இருக்கு. ஒரு பெரிய அதே மாதிரி இப்போ விஸ்கின்னு எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட red label, blue label, gold label, இதெல்லாம் இந்த ஜானி வாக்கர்ஸ் சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. பட் ஆனால் இப்போ இங்கே வரும்போது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. பேரு மானிட்டர்ன்றான், புல்லட்டுன்றான், என்ன இதெல்லாம் யாரு என்னன்னு ஒண்ணுமே புரியலையா. அப்ப எல்லாமே லோக்கலா கிரியேட் பண்றாங்க. அப்படின்னும் போது அந்த குவாலிட்டியில கண்டிப்பா ஒரு பெரிய காம்ப்ரமைஸ் இருக்கும். அதனால மக்கள் தான் யோசிச்சுக்கணும், என்னடா இது நம்ம போயிட்டு யாரோ ஒரு சில அரசியல்வாதிங்க வாழ்றதுக்காக நம்ம போய் நம்ம உடம்ப கெடுத்துக்கணுமா அப்படின்ட்டு. இப்ப நம்ம இதை நம்ம பேசுறோம் ஏன்னா வந்து ஒரு செலிபிரிட்டி இறக்குறாங்கன்றதுனால நம்ம பேசுறோம்.
இதே பொதுமக்களா இருந்தா யாரும் இது
பட் பொதுமக்கள் டெய்லி டெய்லி இறந்துகிட்டு இருக்காங்களே. இது வந்து இப்ப செலிபிரிட்டினால நம்ம பேசுறோம். டெய்லி டெய்லி இந்த மாதிரி வந்து பிஜிலி ரமேஷ் சார் மாதிரியோ இல்லை அபிநய் சார் மாதிரியோ தினம் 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 பொதுமக்கள் எவ்வளோ பேர் வந்து இறக்குறாங்க, எவ்வளோ அம்மாக்கள் தாலி அறுக்கிறாங்கன்றது தெரிஞ்ச விஷயம் தானே. எல்லாரும் எதிர்கட்சியா இருக்கும் போது மூடணுன்றாங்க, ஆளுங்கட்சியா வந்தோன்னு கம்முன்னு ஆயிடுறாங்க. இது தெரிஞ்ச விஷயம் தானே. இல்லைன்னு
இப்போ உடல் அளவுல ஏற்படுற பாதிப்பை தாண்டி நம்ம அபிநய் அவர்களுடைய விஷயத்துல பாத்தீங்கன்னா மனதளவுலயும் அவர் ரொம்ப பெரிய பாதிப்புகளை சந்திச்சிருக்காரு. ஒரு திரைத்துறையில சரியான பட வாய்ப்புகள் இல்ல, தன்னோட அம்மா வந்து கேன்சர் பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க. இந்த மனதளவிலான தாக்கங்களும் உடல் அளவுல பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா?
அதுல என்ன வந்து மாற்று கருத்து இருக்கு? அதாவது உடல் பாதி, அதே மாதிரி மூளை பாதி அப்படின்ட்டு எப்பயுமே நான் நம்புவேன். மைண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம போராட முடியும். எவ்வளோ பேர் வந்து லாஸ்க்கு போறாங்க, இல்லைன்னா எதுவுமே இல்லாம போய் திருப்பி மீண்டு வர்றதுக்கு முக்கியமான ரீசன் வந்து அவங்களோட ஸ்ட்ராங் will. So ஆனால் இந்த மாதிரி டிசீஸ் வரும்போது அவங்க உடம்பு வந்து டோட்டலாக டவுன் ஆகும்போது, அதே மாதிரி அவங்க அம்மா வீட்டில் சப்போர்ட் பண்றதுக்கு ஆளுங்க இல்லை. அவரே எவ்வளோ இன்டர்வியூலாம் யூடியூப்லலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு வந்து சிகிச்சைக்கு 30 லட்சம் ஆகுது, 40 லட்சம் ஆகுது, யாராவது ஃபைனான்ஷியலாக உதவி செஞ்சால் நான் திருப்பி மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்டெரக்டாக அவர் நான் நினைக்கிறேன் அந்த நடிகர் துறைகள் தான் அவருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறாரு. எனக்கு உடம்பு சரியில்லை, யாராவது உதவி பண்ணுங்க, பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் இருக்காங்க, அவர் கூட நடித்த தனுஷ் சாரே இருக்காரு, இந்த மாதிரி பல்வேறு பேர் இருக்காங்க. துள்ளுவதோ இளமையில அவர் கூட தான் நடிச்சார். ஸோ யாராவது வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவருக்கு ஏதாவது நடக்கும் அப்படின்ட்டு. பட் எதுவும் அவருக்கு ஹெல்ப் கிடைக்கல போல, ட்ரீட்மெண்ட்டும் பெருசாக நடக்க முடியல போல. அதனால ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து நடந்துருச்சு. அப்படின்னும் போது அவர் மன லெவலில் பாதிக்கப்படுறாரு. என்னடா நம்மளுக்குன்னு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லையே, நம்மளுக்கு வந்து எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லையேன்னு ஒரு டிப்ரெஷனுக்கு போக தானே செய்வாங்க. அது மனிதனோட ஒரு மனம் தானே. அப்படி டிப்ரெஷனுக்கு போகும்போது உடம்பு இன்னும் உருக்குமானா கண்டிப்பாக உருக்கும். யாராக இருந்தாலும் வந்துட்டு it will create more ஸ்ட்ரெஸ்ல.
இப்போ எண்ட் ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் அதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியாது, சரிப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா எண்ட் ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம்ல சார்? அதை மாற்று சிகிச்சை பண்றது, மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுவதன் மூலமா அதை சரி செய்யலாமா?
எண்டு ஸ்டேஜுக்கு ட்ரீட்மெண்ட் தான் டிரான்ஸ்பிளான்ட். எண்டு ஸ்டேஜுக்கு முன்னாடி இருந்தால் நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த TASMAC மதுவை ஸ்டாப் பண்ணாலே போதும்.
குணப்படுத்திடலாம்.
ஓகேங்களா? நீங்கள் எண்டு ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்து டிரான்ஸ்பிளான்ட். ஸோ டிரான்ஸ்பிளான்ட்டு இப்போ இவருக்கு பண்ணியிருந்தா கூட இவர் உடம்பு பொழைச்சிருப்பார். ஸோ டிரான்ஸ்பிளான்ட்ன்றது நிறைய அந்த ஈரல் ஃபுல்லாக சுருங்கி போயிடுச்சு, அந்த சிரோசிஸ் வந்துடுச்சு, இனி ஈரல் வேலை செய்யலைன்னும் போது அந்த கெட்டுப்போன ஈரல் எடுத்து ஒரு நல்ல ஈரலை. ஸோ எண்டு ஸ்டேஜுக்கு தான் டிரான்ஸ்பிளான்ட். ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்குலாம் டிரான்ஸ்பிளான்ட் தேவையில்லை. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா நீங்கள் டயட்டு வந்து சாப்பாடுல கட்டுப்பாடு, TASMACல குடிக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் நீங்கள் மெயினாக பண்ணணும் அப்படின்றதும் பாருங்க.
இப்போ இந்த டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்பு மாற்று சிகிச்சை வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து சொந்த ரத்தம் இருக்கவங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல வேறு வழிகள்ல எப்படி நம்ம உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணலாம்?
இல்லை, நம்ம வந்து சொந்தவங்க மட்டும் தான் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. சொந்தவங்க மட்டும்தான் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இங்கே பாதி பேருக்கு இந்த உலகத்தில் டிரான்ஸ்பிளான்ட் நடக்குது. நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் டெட் பேஷண்ட்ஸ், அதாவது ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, ஆக்சிடென்ட்ல போய் திடீர்னு கோமாக்கு போயிட்டாரு, எப்படியோ ஒரு பொழைக்க போறது இல்லை, ஆனால் இவர் உறுப்பு இருந்தால் ஒரு குழந்தை தப்பிக்கும், இவர் உறுப்பு இருந்தால் ஒருத்தர் தப்பிப்பாரு அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் வந்து கூட நம்ம வந்து அவங்களோட
அது ஒரு எளிதா கிடைக்கக்கூடிய விஷயமா இல்லை சார், பல லட்சம் செலவு செய்து கிடைக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு.
ஆமா
ஒரு சாமானியருக்கு இது போன்ற பிரச்சனை ஏற்படும் பொழுது, இப்ப அபிநய் அவர்களே எடுத்துக்கிட்டாலும் எந்த ஆதரவும் இல்லாம ஒரு சொந்த பந்தம் கூட இல்லாம இறந்து போயிருக்காரு.
ஆமா
அவரை காப்பாற்றி இருக்கணும் அப்படின்னா எளிய முறையில அதை பண்ணியிருக்கலாமா?
எளிய முறையில வந்துட்டு இது பண்ண முடியாதுன்றதுனால தானே இது சிக்கல். இல்லன்னா நம்ம ஏன் TASMAC மூடுங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். எளிய முறையில லிவர் 1 கிலோ ரூ. 100 அப்படின்னு கிடைச்சது. வந்து மாத்தின்னு போங்கன்னா எல்லாரும் ஜாலியா குடிங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். எளிய முறையில இது நடக்காது. சாமானிய இதோட செலவு பொருளாதாரம் அதிகம். பல லட்சங்கள் செலவாகுது. 30லேருந்து 50 லட்சம் வரைக்கும் கூட செலவாகும். அப்ப அவ்வளோ காசு வந்து செலவு பண்ணி ஈரலை மாத்துறதுன்றது கஷ்டம். 1. பொருளாதாரமா யார் பண்ணிக்க முடியும்? 1. 2வது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடனே லிவர் கிடைக்குமான்னா அதுவும் கஷ்டம். 2. 3வது வந்து பார்த்தீங்கன்னா, பிளட் குரூப் கிடைச்சா லிவரும் மேட்ச் ஆகணும். உங்களுக்கு அந்த பாடிக்கு ஒத்து போகணும். இதெல்லாம் நிறைய சிக்கல்கள் இருக்கு டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு முன்னாடி. அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து தேடி பிடிச்சி லிவரை வாங்கி இந்த மாதிரிலாம் பொருளாதார பிரச்சனை இவ்வளோ பிரச்சனைங்க இருக்கிறதுக்கு டெய்லி அந்த மானிட்டர் குடிக்காம இருக்கலாமே, அந்த ஓல்டை குடிக்காம இருக்கலாமே அப்படின்றது தான் நம்ம பார்வையா இருக்கு. வருமுன் காருங்களேன், எதுக்கு தெரிஞ்சே போய் குடிக்கிறீங்க? அதுக்கப்புறம் லிவரை மாத்திக்கணும் அப்படின்னா எப்படி மாற்ற முடியும்? இது ஈஸியாக அவைலபிள் ஆப்ஷன் கிடையாது. டிஃபிகல்ட்டான சர்ஜரி ஆச்சு. பிரைவேட்ல மட்டும் தானே வந்து இதை பண்றாங்க சக்ஸஸ்ஃபுல்லா அப்படின்னும் போது இதில் பெரிய நிறைய சிக்கல்கள் இருக்கு. அதனால தான் வந்து தடுத்துக்கோங்கன்னு தான் நானும் சொல்றேன்.
இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அவர் குறித்து பேசுறாங்க. ஆனா அவர் உயிரோட இருக்கும் பொழுதே அவருக்கு தேவைப்படுற உதவி குறித்து அறிஞ்சு உதவிக்கரம் நீட்டினவர் தான் KPY Bala அவர்கள். அவர்கிட்ட அபிநய் அவர்கள் சாகுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 11 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அப்படி பேசிட்டு இருந்த ஒரு நபர் காலையில 4 மணிக்கு உயிரிழக்கிறாரு. அந்த சாகும் தருவாயில இருக்க நபர் அவ்வளவு நேரம் வந்து பேச முடியுமா ஒருத்தவங்க கிட்ட மனம் திறந்து?
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா, கோமா ப்ராப்ளமோ இல்லன்னா வந்துட்டு பிரெயின் ரிலேட்டட் ப்ராப்ளமோ கிடையாது. இது வந்து ஹார்ட்டு இல்லன்னா வந்துட்டு லங்ஸு இல்லன்னா லிவரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு செயல்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்ம உடம்பு அப்படியே டவுன் ஆகும், மயக்கத்துல இருப்பாங்க, அப்படியே பிபி கம்மியாகும். அப்படிதான் பிரச்சனை இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் வந்து அந்த சுயநலவு பேசுறதுன்றது ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பல்ஸ் பிபி எல்லாம் டவுன் ஆகும்போது தான் they will get off. ஓகேங்களா? அதனால அது குவைட் பாசிபிள். இப்ப இதையே வந்து மண்டையில அடிபட்டிருக்கு, ஆள் கோமால இருக்கான்னா, நீங்க என்ன பேசினாலும் அவன் பேச மாட்டான். ஏன்னா அது வந்து அன்கான்ஷியஸ், ஏன்னா பிரெயினே போயிடுச்சு. ஓகேங்களா? ஆனா இந்த மாதிரி கேசஸ்ல it's possible.
இந்த லிவர் சிரோசிஸ்க்கான அறிகுறிகள் என்னென்ன சார்?
அறிகுறிகள் பொறுத்த வரைக்கும் ஒண்ணும் இல்ல. நம்ம எடுத்த உடனே சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியா ஒரு 2, 3 மாசமாவே வந்து சாப்பிட்டாலே வயிறு உப்பிக்குது, வயிறு வந்து ஒரு மாரி வந்துட்டு இறுக்கமா இருக்கு, செரிமானம் சரியில்ல, இப்படினாலே நம்ம டவுட் பண்ணணும். எனக்கு ஏதோ பிரச்சனையா? ஏன் செரிமானம் 2 மாசமா சரியில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பயும் விடாம அந்த மானிட்டரையும் TASMACகையும் இன்னும் உள்ள இறக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அடுத்த 2 வருஷத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சக்காமால் வர ஆரம்பிச்சிடும். ஸோ மஞ்சக்காமால் வந்துருச்சுனாலே கிட்டத்தட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும், இது வந்து கொஞ்சம் ஏதோ கடந்து போயிடுச்சு பிரச்சனை அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மஞ்சக்காமால், அதுக்கப்புறம் வயிறுல வந்து நீர் சேர்றதுனால வயிறு வீங்கிறது, கால் வீங்கிறது, வெயிட் குறையிறது, இதெல்லாம் அடுத்தடுத்த கட்ட பிரச்சனைகள்லாம் வந்து அமையுது. ஆனால் இனிஷியலாக வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து செரிமான பிரச்சனையா இருக்கு, எனக்கு மோஷன்ஸ்லாம் ஃப்ரீயாக போக மாட்டேங்குது, சாப்பிட்டாலே வயிறு வந்து உப்பிக்குது, பசி வந்து கொஞ்சம் கரெக்டாக இல்லை, இதெல்லாம் வந்தாலே நம்ம டவுட் பண்ணுறோம்.
நடிகர் அபிநய் அவர்கள் உயிரிழந்ததுக்கு அப்புறமா அவருக்கு பாதிக்கப்பட்ட அந்த கல்லீரல் நோய் குறித்த பல விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.